ஹாய், ஹலோ, வணக்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தரை வந்து குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லக்கூடாது. அதாவது எப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போகணும். ஒரு வேலையில் பல நுணுக்கங்கள் இருக்கும். அதையெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கின்னு செய்கிறவங்களுக்கு தான் அதோட வேதனை தெரியும். ஒரு ஒருத்தவங்க வந்து வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை வந்து குறை சொல்லிக்கினே இருக்கக்கூடாது. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்க செய்கிறாங்க. உன்னால் முடிஞ்சால் நீ செய், எதுக்கு அடுத்தவங்கள குறை சொல்கிற மாதிரியும் குத்தி காட்டுற மாதிரியும் பேசக்கூடாது. ஒரு உழைப்பாளிக்கு தான் தெரியும் ஒரு வேலையில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ ஈஸியாக இருக்கும்னு. எந்த வேலை ஈஸியாக இருக்கும், எந்த வேலை கஷ்டமாக இருக்குன்றத சொல்ல முடியாது. ஒரு டிஃபன் கடைன்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி அரிசியை ஊற வச்சு இப்போ எட்டு மணி நேரம் ஊற வச்சு கழுவி சுத்தம் பண்ணி ஊற வச்சு அதை சாயங்காலம் நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் ஊற வச்சு அரைச்சி போட்டு மாவு அரைச்சி போட்டு மறுநாள் காலையில் மூணு மணி ரெண்டு மணி நாலு மணி இந்த மாதிரி எழுந்திரிச்சு அதை வேலை பார்க்கும்போது அதில் சின்ன சின்ன பிழை இருக்கலாம். அதை வந்து ஒரு பெருசாக வந்து பேசக்கூடாது. ஏன்னா ஒரு படி அரிசி போட்டு வீட்டில் இட்லி சுட துப்பு இல்லாத சில ஜென்மங்க, ஆனால் பத்து கிலோ எட்டு கிலோ ஏழு கிலோ இந்த மாதிரி கவுண்டிங் பண்ணி போடுற எங்களை குறை சொல்கிறாங்க. ஆனால் கடையில் நாலு இட்லி வாங்கி துண்ணுட்டு போகிறவங்களுக்கு அதோட இது வந்து புரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வீட்டில் சில பேர் வந்து வீட்டில் சமைக்கிற வேலையே கிடையாது, காலத்துக்கும் கடையிலேயே வாங்கி சாப்பிட்டே குடும்பம் பண்ணிட்டு போகிறவங்க. அவங்கெல்லாம் வந்து அடுத்தவங்கள வந்து குறை சொல்லவோ குத்தி காட்டவோ தகுதி இல்லாதவங்க. அதனால் நான் சொல்கிறேன், யாரும் எந்த வேலை செய்கிறவங்களையும் தயவு செய்து சொல்கிறோம், குத்தி காட்டாதீங்க. ஏன்னா அவங்கவுங்க செய்கிற வேலை அவங்கவுங்களுக்கு பெரிய விஷயம். அவங்க வந்து அவங்க உடம்பு எப்படி இருக்குது, அவங்க சூழ்நிலை எப்படி இருக்குதுன்றத புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீங்களும் உங்களுக்கும் சொல்கிறோம், அடுத்தவங்கள குத்தி காட்டாதீங்க, காயப்படுத்தாதீங்க. நீங்கள் செய்கிற வேலை எப்படி உங்களுக்கு பெருசோ அந்த மாதிரி தான் அவங்க செய்கிற வேலை அவங்களுக்கு பெருசு. அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாது. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கூட அவங்களுக்கு உடல் பிரச்சனை இருக்கலாம், மன பிரச்சனை இருக்கலாம், பண பிரச்சனை இருக்கலாம். எல்லாத்தையும் சமாளிக்கிறவங்க தான் மனுஷாள். அதனால் வந்து அடுத்தவங்கள நம்ம குத்தி காட்டக்கூடாது. இந்த பதிவு பொதுவான ஒரு விஷயமா போடுறோம். இது யாரோ யாரையாவது காயப்படுத்தினா தயவுசெய்து என்னை மன்னிக்கவும். Ithazhmaa சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.